பிரான்ஸ் ஒரு மிகப்பெரிய கடற்படைக்கு தேவையான ஒரு விமானம் தாங்கி கப்பலை உருவாக்குகிறது. தற்போது இவற்றுக்கு போட்டியாக துருக்கியும் ஒரு மிக பிரம்மாண்டமான கப்பலை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு காசா பற்றி வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியும் காசாவை சேர்ந்தவர்களுடைய ஈமானிய எழுச்சியும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப முன்னாடி கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போதே பூரிக்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். அது என்னன்னா, அல் ஷிஃபா மருத்துவமனை வளாகம் என்பது மொத்தமாக இஸ்ரேலால் அளிக்கப்பட்ட 32 மருத்துவமனைகளில் ரொம்ப முக்கியமான மருத்துவமனை அல் ஷிஃபா மருத்துவமனை. இந்த மருத்துவமனையினுடைய பல மருத்துவர்கள் மொத்தமாக இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சில பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த 2 ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு 77 நாட்களை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நமக்கு தெரியும், யுத்தங்கள் நடைபெற்ற இடங்கள் எப்படியான அழிவுகளை சந்தித்திருக்கிறது, மீண்டும் எழுந்து நிற்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகின்றது என்பதையெல்லாம் வரலாறு நெடுகிலும் இன்று வரைக்கும் நம்ம பார்த்து வர்றோம். கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப உச்சகட்ட பலத்தோடும் முழுமையான ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுடைய ஒத்துழைப்புகளும் கிடைக்கக்கூடிய உக்ரைனால் கூட ஒரு யுத்தத்தை ரஷ்யாவிடமிருந்து தாக்குப்பிடிக்க முடியாமல் தடுமாறக்கூடிய நிலைகளை எல்லாம் நம்ம பார்த்து வரக்கூடிய சூழல்ல இன்றைக்கு காசா பற்றி வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியும் காசாவை சேர்ந்தவர்களுடைய ஈமானிய எழுச்சியும் நம்பிக்கையும் எந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப முன்னாடி கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போதே பூரிக்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். அது என்னன்னா, அல் ஷிஃபா மருத்துவமனை வளாகம் என்பது மொத்தமாக இஸ்ரேலால் அளிக்கப்பட்ட 32 மருத்துவமனைகளில் ரொம்ப முக்கியமான மருத்துவமனை அல் ஷிஃபா மருத்துவமனை. இந்த மருத்துவமனையினுடைய பல மருத்துவர்கள் மொத்தமாக இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சில பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா தற்போதும் இஸ்ரேலுடைய கொடிய வதை முகாம் சிறைகளில் இருக்கிறார். இவர் அல்ஷிஃபா மருத்துவமனையை தனியாளாக நின்று நடத்திக்கிட்டு போனவர் இறுதியாக கைது செய்யப்பட்டார். இந்த சூழல்ல இன்றைக்கு காசாவினுடைய சுகாதார அமைச்சகத்தினுடைய முன்னிலையில் காசாவினுடைய அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தில் பெரும்பா திரளான மக்களுக்கு மத்தியில் 170 மெடிக்கல் ஸ்டூடெண்ட் இன்றைய நாளில் மருத்துவர்களாக பட்டம் பெற்று வெளியாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். எங்கள் நாட்டை நாங்களே மீட்டெடுப்போம் என்கிற மிக தெளிவான கோஷத்தில் பயணிக்கிறவர்கள். அதை தாண்டி காசாவினுடைய யுத்தம் நடந்த நேரத்தில் இந்த ஸ்டூடெண்ட் அத்தனை பேருமே நேரடி களத்தில் நின்று மருத்துவ பணியாற்றியவர்கள். இன்றைய நாளில் 170 காசாவினுடைய மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மொத்தமாக மருத்துவர்கள் என்கிற உயர் சான்றிதழை பெற்றிருக்கிறார்கள். உடைத்து நொறுக்கப்பட்ட, அழித்து நாசமாக்கப்பட்ட அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்திலே இந்த பட்டமளிப்பு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது ரொம்ப மனதுக்கு இதமான ஒரு செய்தியாக இருக்கிறது. மீண்டெழுவோம், மீண்டும் எழுவோம் என்கிற கோஷத்திலே பாலஸ்தீன மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இழப்புகளிலிருந்து மீட்சி பெற்றே வருகிறார்கள். திருமறை QURAN உடைய அழகான ஒரு செய்தி தான், இதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு முசீபத்து, ஒரு கெட்டது நடந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிடுவார்கள். இதே நேரம் ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா மூமின்கள் முஸ்லீம்கள் என்ன சொல்லுவோம்னா, என்ன சொல்லணும்னா அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹ்வை புகழ வேண்டும். கஷ்டத்திலே இன்னா லில்லா சொன்னவர்கள் இன்றைக்கு அல்ஹம்துலில்லா சொல்லுகிற நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கல்விதான் தோள் கொடுக்கும் என்கிற மிக தெளிவான நம்பிக்கையில் அவர்கள் வெற்றியின் பக்கம் நகர்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்திதான் இன்றைய முதன்மை செய்தியாக நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, காசாவினுடைய இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்திற்கு நுழைவதற்கு அமெரிக்கா தயாராகி வருகிறது. ஜனவரி மாத ஆரம்பத்தில் அல்லது ஜனவரி மாத பாதிக்கு பிறகு காசாவினுடைய அமைதி கவுன்சில், பீஸ் கவுன்சில் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த பீஸ் கவுன்சிலுக்கு தலைவராக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே தான் செயல்படுவார் என்கிற நிலையில சர்வதேச நாடுகளுடைய நிலைப்படுத்தல் படையொன்று காசாவுக்குள் நிறுவப்படும் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த படையில எந்தெந்த நாடுகள் வரப்போகிறது என்பதுதான் கேள்வி. அரபு நாடுகள் பலவற்றிலும் இருந்து அந்தந்த நாடுகளுடைய தலைவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். எனவே மத்திய ஆசியாவை தாண்டிய அதே நேரத்தில் ஆப்பிரிக்க நாடுகளிடத்தில் தற்போது அமெரிக்கா உதவி தேடி கொண்டிருக்கிறது. உங்களுடைய நாட்டு படைகளை உள்ளே அனுப்புங்கள் என்கிறார்கள். அவர்கள் கூட காசாவுக்குள்ள நுழைஞ்சோம்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு நமக்கும் இடையிலான ஒரு சண்டையாக அது மாறிடுச்சுன்னு சொன்னால் பாலஸ்தீன மக்கள் மீதான ஒரு தாக்குதலை நம்முடைய படைகள் நடத்த ஆரம்பிக்கும் போது அது சர்வதேச மட்டத்தில் அந்தந்த நாடுகளுக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும் என்கிற காரணத்தினாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சர்வதேச நிலைப்படுத்தல் படையில கலந்து கொள்ளாமல் இருப்பதற்குரிய ஏற்பாடுகளை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே காசாவுக்குள்ள ஒரு சர்வதேச நிலைப்படுத்தல் படையை கொண்டு வருவதில் மிகப்பெரிய பின்னடைவு அமெரிக்காவுக்கு இருக்கிற அதே நேரம் இரண்டாம் கட்ட சமாதான நடவடிக்கைகளை கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அமெரிக்கா எப்படியாவது இரண்டாம் கட்ட சமாதானத்துக்குள்ள போகணும்னு எத்தனிக்குது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதை தடுக்கிறதுலேயே முனைப்பாக இருக்கிறாருன்னு சொல்லி இன்றைக்கும் இஸ்ரேலுடைய சேனல் 12 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் ஜனவரி 19ஆம் தேதி டாவோஸில் நடைபெற இருக்கிற பொருளாதார உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நீதி கவுன்சில், பீஸ் கவுன்சில், அதே போன்று காசாவினுடைய அடுத்த கட்டங்கள் தொடர்பாக அறிவிப்பார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் காசாவினுடைய போராட்ட அமைப்புகள் அவர்களுடைய ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லி வருகிறது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹாலித் மிஷல் அவர்கள் இந்த மாத ஆரம்பத்தில் அல் ஜசீராவுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் மிக தெளிவாக சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, சமாதான நடைமுறைகள் இருக்கிற காரணத்தில் எங்களுடைய ஆயுதங்கள் ஒரு சொற்ப காலத்திற்கு மௌனிக்க செய்யப்படுமே தவிர ஆனால் ஆயுதங்களை கைவிட மாட்டோம், அது எங்கள் நாட்டுக்குரிய பாதுகாப்பு அரண்கள் என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை கீழே வைக்காது என்பதில் அவர்கள் முழு தெளிவோடு இருக்கிற அதே நேரம் காசாவுக்குள்ள உதவிகள் நுழைவதில் மிகப்பெரிய தடைகளை இஸ்ரேல் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. காசாவுக்குள் இறைச்சி, பால், காய்கறிகள், சத்தான உணவுப் பொருட்கள் நுழைவதை தொடர்ந்து இஸ்ரேல் தடுத்து வருகிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி காட்ஸ் கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் காசாவினுடைய பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் மொத்தமாக வெளியேறாது என்று சொல்லி யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மொத்தமாக மீறிய ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். இதுவெல்லாம் தற்போது சர்வதேச மன்றங்களில் மிகப்பெரியதொரு பேசுபொருளாக மாறியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைய நாளில் சிரியாவினுடைய ஹிம்ஸ் பகுதிகளில் ஒரு பள்ளிவாயலில் அலி இப்னு அபி தாலிப் என்கிற பெயரில் இயங்கி வந்த பள்ளிவாயலில் தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த பள்ளிவாயலில் ஜும்மா நேரத்தில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. பயங்கரவாத தாக்குதல், யார் செய்திருந்தாலும் கொடிய பயங்கரவாத தாக்குதல் இது. முழுமையாக அத்தனை மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய மக்களும் இதனை கண்டிக்க வேண்டும், கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயங்கரவாதம் ஒடுக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். இந்த ஹிம்ஸில் நடைபெற்ற தாக்குதலில் 8 அப்பாவிகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 18 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் சிரியாவினுடைய அரசியல் ஆய்வாளராக செயல்படக்கூடிய ஹம்சா அல் முஹைமினிடத்தில் அல் ஜசீரா இது தொடர்பாக கருத்து கேட்ட நேரத்தில் அவர் இந்த தாக்குதல் தொடர்பாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாருன்னா, சிரியாவுக்குள்ள உள்நாட்டு குழப்பம் ஒன்றை உண்டாக்கி கொள்வதற்கு பல பேரும் முனைகிறார்கள். அதில் சாதாரணமான விஷயங்களாக இருந்தால் இராணுவத்தை போட்டு கடந்து போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் தற்போது இந்த நடத்தப்படுகிற தற்கொலை தாக்குதல்களை பொறுத்தவரையில் இது தற்போது அலி இப்னு அபி தாலிப் என்கிற ஒரு பள்ளிவாசலுக்குள்ள நடத்தப்பட்டிருக்கிறது. ஆல்ரெடி சுன்னா பேசக்கூடிய முஸ்லீம்கள் வாழுகிறார்கள். அதே நேரத்தில் அலவியா தரீகாவை சேர்ந்த ஷியாக்களுடைய பிரிவுகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மத ரீதியிலான குழப்பத்தை, தாக்குதல்களை, சண்டைகளை உண்டாக்கி விடுவதற்கான முயற்சி தான் இது. அப்படி நடந்தால் சிரியாவினுடைய அரசு ரொம்ப ஒரு பின்னடைவை சந்திக்கும் என்கிற கருத்துக்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே சிரியாவை எப்படியாவது குழப்பி கலாப்ஸ் பண்ணணுங்கிறது முதன்மையாக இஸ்ரேலுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா சிரியாவை மொத்தமாக இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது. அதனால தான் சிரியா மேல் அடிக்கடி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய துருசுகளை அவங்க தூண்டி விடுறாங்க, துருசுகளுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் நிற்கிறோம்ங்கிறாங்க. இது மாதிரியான காரியங்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறார் என்பது இதுவரைக்கும் தெரியாவிட்டாலும் இது உள்நாட்டு குழப்பத்தை உண்டாக்குவதற்கான தூண்டுதல் என்று சொல்லித்தான் குறித்த அரசியல் ஆய்வாளர் ஹம்சா அல் முஹைமின் சொல்லுகிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இத்தாலியினுடைய வலைதளமாக இருக்கக்கூடிய சினாரி எக்கானமிக் இன்றைக்கு ஒரு முக்கியமான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நமக்கு தெரியும், 2 நாட்களுக்கு முன்பதாக பிரான்சினுடைய அதிபர் இமானுவல் மெக்ரான் பிரான்ஸ் ஒரு மிகப்பெரிய கடற்படைக்கு தேவையான ஒரு விமானம் தாங்கி கப்பலை உருவாக்குகிறது என்கிற செய்தியை சொல்லியிருந்தார். அந்த விமானம் தாங்கி கப்பல் நியூக்ளியரை சுமந்து செல்லக்கூடிய கப்பலாக இருக்கும், அணு ஆயுதத்தை சுமந்து செல்லுகிற கப்பலாக இருக்கும் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருந்தார். அதுக்குரிய ஃபண்ட் எல்லாத்தையுமே அவர் எலோகேட் பண்ணி இருந்தார். இதே நேரத்தில் தான் உடனடியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான கடற்படைக்கு சொந்தமான கப்பல், விமானம் தாங்கி கப்பல் அமெரிக்கா கிட்ட தான் இருக்குது. அதை தாண்டிய ஒரு பிரம்மாண்ட கப்பலை கட்டுவதற்கு, உருவாக்குவதற்கு அவரும் உத்தரவிட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாக இருந்த நேரத்தில் இன்றைக்கு சினாரி எக்கானமிக் இத்தாலியினுடைய வலைதளம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், தற்போது இவற்றுக்கு போட்டியாக துருக்கியும் ஒரு மிக பிரம்மாண்டமான கப்பலை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக துருக்கி உருவாக்கக்கூடிய கப்பலில் 50க்கும் மேற்பட்ட தாக்குதல் விமானங்களை அந்த கப்பல் சுமந்து செல்ல முடியும். ஒரு யுத்தம் என்று வந்துட்டுன்னா ஒரு நாட்டின் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய தாக்குதல் விமானங்களை 50க்கு மேலே அதிலே இருக்கும் என்று சொல்லப்படுகிற அதே நேரம் இதை தாண்டி ட்ரோன்கள் மற்ற மற்ற ஆயுதங்களையும் சுமந்து செல்லுகிற ஒரு இடத்துல துருக்கியினுடைய கப்பலும் இருக்கும் என்று சொல்லி துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பைத்தான் சினாரி எக்கானமிக் சுட்டி காட்டியிருக்கிறது. எனவே சர்வதேச மட்டத்தில் இராணுவ ரீதியிலாக உச்சகட்ட பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு துருக்கி. அவர்கள் பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட இராணுவ பலத்தில் போட்டியிடக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள். பல நாடுகளுக்கு ஆயுத விற்பனையும் அவங்க செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான சூழல்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தன்னுடைய படைபலத்தை சீனாவும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான மிக பலம் வாய்ந்த கடற்படை இருப்பது சீனாவினிடத்தில். அமெரிக்கா ஒரு கப்பலை உருவாக்குவதற்கு எடுக்கும் நேரத்துக்குள்ள சீனா 200 கப்பல்களை உருவாக்கும் என்கிறது சீனாவினுடைய செய்தி தரவுகள் என்பதையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்படியான நிலையில தான் இந்த கப்பல்களை உருவாக்குகிற போட்டிகளும் நடைபெற்று வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கு உலகத்தில் தடவையாக சோமாலிலாண்ட ஒரு தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது இஸ்ரேல். சோமாலியாவில் இருந்து பிரிந்து ஒரு தனி நாடாக நாங்கள் செயல்படுறோம் என்று அறிவிச்சிருக்கிறவங்க சோமாலிலாண்ட். இந்த சோமாலிலாண்டை உலகத்தில் எந்த நாடுகளும் இதுவரைக்கும் ஒரு தனி நாடாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியான சூழல்ல சோமாலிலாண்டை நாங்கள் தனி நாடாக ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அவர்களுக்கான தூதுவர்கள் பரிமாற்றம் நடைபெறப் போகிறது என்கிற செய்திகளை எல்லாம் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறார். அதாவது இஸ்ரேலுடைய தூதுவர் சோமாலிலாண்டுக்கு போவார், சோமாலிலாண்டுக்கான இஸ்ரேலுக்கான சோமாலிலாந்து தூதர் இங்கே வருவார். இப்படி தூதரக உறவுகளை எல்லாம் உண்டாக்க போகிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கிறது. இப்படி சோமாலியாவோடு பிரிஞ்சு போன சோமாலிலாண்டை தன்வசப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியையும் இஸ்ரேல் செய்து வருகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. கடந்த 11 வாரங்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்த நிறுத்தத்துக்கு மத்தியில் இஸ்ரேல் தினசரி அடிப்படையில் நடத்திய தாக்குதல்கள் இதுவரைக்கும் குறைந்தது 406 பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும்.
அன்பளிப்பு செய்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குது எம்பி. என்னென்னா, இப்போ எங்களை இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லீம்களை பற்றியும் சில தப்பு அபிப்பிராயங்கள் இருக்கும். திருமறை QURAN உண்மையிலே என்ன சொல்லுதுங்கிறது அழகாக இதில் மொழிபெயர்ப்பு ஃபுல்லாக இருக்குது. இடையில நீங்கள் படிக்கக்குள்ள நம்பர் போட்டிருப்போம். இதில் உதாரணமாக 108 இருக்குது, 106. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 106க்குரிய விளக்கம் இருக்குது. உதாரணமாக இன்டர்பிரேஷன் போட்டிருக்கிறோம்.
இன்டர்பிரிட்டேஷனோட இது.
இங்கே நீங்கள் பார்க்கலாம். அப்போ ஜிஹாதுண்டா என்ன, அடிமை பெண்கள்ண்டா என்ன, இஸ்லாமுண்டா என்ன, இஸ்லாத்தில் எல்லா கன்செப்டுக்கும் விளக்கம். உங்களுக்கு பாராளுமன்றத்தில் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ISLAM என்ன சொல்லுதுன்னு இதை எடுத்து பார்த்துடலாம்.
இல்லை, இது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுற, இப்போ நான் ஒரு இடதுசாரி தோழர்னு தான், தோழருங்கிற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தினதே பெருமானார் தானே.
ஓகே. நபிகள் நாயகம், நபிகள் நாயகம், சஹாபி.
சஹாப் என்ன சரி சரி.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இஸ்லாத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு தர்றதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
கடந்த 3 ஆண்டுகளாக இன மத குல பேதமில்லாமல் பாடசாலை உபகரணங்களை அன்பளிப்பு செய்கிற ஹாப்பி டு லேர்ன் என்கிற ஒரு திட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்தி வர்றோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் 5000த்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடசாலைகளுக்கே தேடி சென்று நாம் நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் இணைய விரும்புகிற சகோதரர்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களுக்கு அன்பளிப்பு செய்ய விரும்புகிற நண்பர்கள், அன்பர்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். உங்களால் 200 ரூபா தான் முடியுமா, 500 ரூபா தான் முடியுமா, 1000 ரூபா முடியுமா, 10,000 ரூபா முடியுமா, ஏன் லட்சங்களில் முடியுமா, எது முடியுமோ அதனை அந்த மாணவர்களுக்காக உதவுவதனூடாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விமோசனத்தையும் பெற்று நரகத்திலிருந்து விடுதலையும் பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இணையுங்கள், உதவுங்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நிறைய விமோசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அழைப்பை கூறிக்கொள்கிறோம்.